TR ராஜகுமாரி தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையாக இருந்தவர். நடிப்பு, நடனம், பாடல் அனைத்திலும் பெயர் பெற்றவர். அவர் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன் ராஜாயி, தஞ்சாவூர். அவருடைய பிறப்பு அஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தஞ்சாவூர், சென்னை மாகாணம், பிரித்தானிய இந்தியா. அவருடைய இறப்பு இருபது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அவர் எழுபத்தி ஏழு வயதில் காலமானார். அவர் தொழில் திரைப்பட நடிகை. நடிப்பு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை. அவர் துணைவர் பெயர் திருமணம் அவர் செய்யவில்லை. அவர் உறவினர் எஸ்பிஎல் தனலட்சுமி சித்தி, டி எஸ் தமயந்தி ஒன்றுவிட்ட சகோதரி, டி ஆர் ராமண்ணா தம்பி. ராஜாயி என்னும் இயற்பெயரை கொண்ட டி ஆர் ராஜகுமாரி தஞ்சாவூரில் ராதாகிருஷ்ணன் ரங்கநாயகி தம்பதியருக்கு முதல் மகளாக பிறந்தார். பிரபல பாடகியான தஞ்சை குசாலாம்பாளின் இரண்டாவது மகளே இவர். தாயார் ரங்கநாயகி. ராஜகுமாரி பிறந்த சில நாட்களிலே தகப்பனாரான ராதாகிருஷ்ணன் இறந்துவிட்டார். இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது தம்பியான டி ஆர் ராமண்ணா குடும்பத்துடன் ஆதரவாக வாழ்ந்தார். அவர் நடிப்பு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டெக்கான் சினிடோனின் குமார குலோத்துங்கன் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து மந்திரவாதி, சூரியபுத்திரி படங்களில் கதாநாயகியாக நடித்தார். இவை அனைத்தும் படுதோல்வி படங்களாக இருந்தாலும் அதைத் தொடர்ந்து கே சுப்பிரமணியத்தின் தயாரிப்பில் வெளிவந்த கச்ச தேவயானி படம் பெரும் வெற்றி பெற்றது. M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, M K Radha, T R Mahalingam என அன்றைய முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்து புகழ்பெற்றார் ராஜகுமாரி. பி ஏ பி சின்னப்பாவுடன் மனோன்மணி படத்திலும் பாகவதருடன் சிறுகதை ஹரிதாஸ் படங்களில் நடித்தார். ஹரிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து தீபாவளி அன்று வெளியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தீபாவளி முடிய தொடர்ந்து நூற்றி பத்து வாரங்கள் ஒரே திரையரங்கில் ஓடி சாதனை படைத்தது. ஜெமினியின் சந்திரலேகா படம் இவருக்கு பெரும் புகழும் தேடிக் கொடுத்தது. இதில் எம் கே ராதாவுக்கு ஜோடியாக நடித்தார். அதில் இவர் ஆடிய ஜிப்சி நடனம், திரைப்படத்தின் இறுதிக் காட்சியில் இடம்பெற்ற டிரஸ் நடனம் இவருக்கு இந்திய அளவில் பாராட்டுகளையும் குவி குவித்தது. அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: குமார குலோத்துங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, மந்திரவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, சூரியபுத்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, கச்ச தேவயானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, வால்மீகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ராஜகுமாரி தன் தம்பி டி ஆர் ராமண்ணாவுடன் இணைந்து ஆர் ஆர் பிக்சர்ஸ் என்ற திரைப்பட நிறுவனத்தை உருவாக்கினார். அதன் வழியாக பின்வரும் படங்களை தயாரித்தார். அவர் தயாரித்த படங்கள் வாழ பிறந்தவள், கூண்டுக்கிளி, குலேபகாவலி. சென்னை தியாக நகரில் ராஜகுமாரி என்ற திரையரங்கை உருவாக்கினார். அதனை எஸ் எஸ் வாசன் திறந்து வைத்தார். பின்னர் அதனை விற்றுவிட்டார்.